Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம வாராகி நவராத்திரியில், அதாவது ஆசாட நவராத்திரியில் வாராகி தந்திரம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாராகி தந்திரம் என்பது வாராகியை முறையாக உபாசிப்பதற்குரிய முறை. இது பிரசண்ட பைரவரால் ரகசியமாக வெளிப்படுத்தப்பட்டது. வாராகி தந்திரத்தின் முதல் அதிகாரத்தில் பிரசண்ட பைரவர் குஹ்யாகாளிக்கு வாராகி தந்திரத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த அதிகாரம் ஆழமான தந்திர சாதனை விஷயங்களை பற்றி குஹ்யா காளி விசாரிக்க பிரசண்ட பைரவா மிகச் சக்தி வாய்ந்த மற்றும் ரகசியமான வாராகி தந்திரத்தின் சாதனை முறைகளை வெளிப்படுத்துகிறார். இதை வெளிப்படுத்தும் பிரசண்ட பைரவரின் உருவ விவரணையை தெரிந்து கொள்ளலாம். விசித்திர யோகினி கணா யுக்தாஸ்தேஷு வீரக பிரசண்ட பைரவ சுகராசனம் சமாசீன வாராகி தந்திரம் மகாமந்திரோ யதா பிரசண்ட பைரவாய குஹ்யம் கதிதம். பல்வேறு யோகினிகளின் கூட்டங்களில் பயங்கரமான வாராகத்தின் மேல் அமர்ந்துள்ள வீரன் பிரசண்ட பைரவர் இருக்கிறார். இந்த நிலையில் வாராகி தந்திரம் மகா மந்திரமாக பிரசண்ட பைரவரால் ரகசியமாக குஹ்ய காளிக்கு கூறப்பட்டது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.